Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இனிமேல் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று அறிவித்திருக்கின்றார். பதவிக்கு வந்ததும் அடுத்த தடவையும் தான் போட்டியிடுவேன் என்று அவர் அறிவித்திருந்தார். இப்பொழுது அவருக்கு மனமாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஒருவர் 2 தடவைகள் மட்டுமே அதிபர் பதவியில் உட்காரலாம். இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் மட்டும் இதற்கு ஒரு விதிவிலக்கு இருந்தது. இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தடவை தோல்வியடைந்த காரணத்தினால் மேலும் 2 தடவைகள் இருக்கலாம் என்று கருதப்பட்டது. ஆனால் இப்போது டொனால்ட் ட்ரம்ப் பின்வாங்கி இருக்கின்றார். இவருடைய இடத்தில் அடுத்து யார் போட்டியிடப் போகின்றார் என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் தன்னுடைய மகன் ஜூனியர் ட்ரம்ப் தான் வருவார் என்று கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது நிலைமை மாறி இருக்கின்றது. ரிப்பப்ளிக்கன் கட்சியினுடைய வேண்டுகோளின்படி அமெரிக்க அதிபருக்கு உப அதிபராக இருக்கின்ற JD vans தான் முறைப்படி அந்த இடத்திற்கு வர வேண்டியவர் என்பதனால் அவரே தேர்தலை எதிர்கொள்வார் என்றும், அவருடைய உப அதிபர் யார் என்றால் இப்பொழுது வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற மார்க்கோ ரூபியோ உப அதிபராக வருவார் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் இந்த இடத்திற்கு வருகின்றதற்கான முக்கியமான காரணம், இவருக்கு அடுத்தபடியாக அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் எலன் மஸ்க் தனியான ஒரு கட்சியை உருவாக்கி ரிப்பப்ளிக்கன் கட்சிக்கு எதிராக நேரடியான ஒரு போட்டியை வழங்கவும், ரிப்பப்ளிக்கன் கட்சியும் டெமோக்ராட் கட்சியும் ஒரே குட்டையில் ஊறிய 2 மட்டைகள் என்பதனால் இவர்கள் அமெரிக்காவை இனி முன்னேற்ற முடியாது. அமெரிக்காவினுடைய முன்னேற்றத்தில் இவர்கள் நீச்சல் அடித்த காலம் முடிவடைந்து விட்டது. இப்பொழுது அமெரிக்க பொருளாதாரம் வற்றி விட்டது. எனவே இவர்கள் இருவரையும் வைத்திருக்க முடியாது என்று கூறிய அவர், முன்னர் ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய ஒரு வீடியோவை வெளியிட்டு டொனால்ட் ட்ரம்ப் அவருடன் நிற்கின்றார், சிறு பெண் பிள்ளைகளை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு வழங்குகின்ற இந்த நபருடன் டொனால்ட் ட்ரம்பிற்கு என்ன வேலை என்றும் இதை நீங்கள் விசாரிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டிருந்தார். சிறை கொட்டடியில் தற்கொலை செய்து கொண்ட அவருடன் பிரபல கோடீஸ்வரர் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தினுடைய பில் கேட்ஸ் நின்றது குறிப்பிடத்தக்கது. அதுபோல டெமோக்ராட் கட்சியினுடைய அதிபராக இருந்த பில் கிளின்டனும் இந்த ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய விமானத்தில் 3 தடவைகள் பயணித்திருக்கின்றார். இன்று அவரையும் அவருடைய மனைவி கிளாரி கிளின்டனையும் இந்த விசாரணைக்கு அழைக்கின்றார்கள். ஜெப்ரி எப்ஸ்டைன் விவகாரம் சூடுபிடித்திருக்கின்றது. ஏற்கனவே பில் கிளின்டன் மோனிகா லெவின்ஸ்கி விவகாரத்தில் பாரிய சிக்கல்களை சந்தித்தவர் என்பதனாலும் டெமோக்ராட் கட்சியாகட்டும் ரிப்பப்ளிக்கன் கட்சியாகட்டும் தலைமைத்துவ ஒழுக்கம் இல்லை என்று குறிப்பிடுகின்றார் எலன் மஸ்க். இதனால் புதியதொரு கட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற அவருடைய கோரிக்கை வந்திருக்கின்ற நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பும், டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் சகல பிரச்சனைகளையும் அவர் தீர்ப்பார் என்று அமெரிக்க வாக்காளர்கள் ஏறத்தாழ ஏமாந்து விட்டார்கள். உக்ரைன் போரை நிறுத்துவேன் என்று கூறியவர் நிறுத்த முடியவில்லை. போர் மேலும் உக்கிரமடைய போகின்றது. காசா பிரச்சனையை முடிப்பேன் என்றார். இப்பொழுது இஸ்ரேல் அடுத்த கட்ட போருக்கு தயாராகிவிட்டது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினால் சொன்னது எதையும் செய்ய முடியவில்லை, குடியேற்றவாதிகளை தடுக்க முடியவில்லை, பொருளாதாரத்தை மீட்க முடியவில்லை என்று சகல இடங்களிலும் அவர் சருகல் அடைந்திருக்கின்ற நிலையில் இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவிற்குள்ளே சட்டமுரணாக குடியேறிய ருவாண்டா நாட்டினுடைய பிரஜைகள் 250 பேரை தாங்கள் திருப்பி எடுக்க தயார் என்று ருவாண்டா நாடு அறிவித்திருக்கின்றது. இப்பொழுது அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சீன அரசாங்கம் இப்போது இருக்கின்ற தலாய் லாமாவிற்கு 90 வயதாகிவிட்ட நிலையில் இவருக்கு அடுத்தபடியாக இந்த மதத்தினுடைய புதிய தலைவரை தாமே நியமிப்போம் என்று அறிவித்திருக்கின்றது. தம்மை கேட்காமல் இன்னொருவரை நியமிக்க முடியாது என்றும் கூறியிருக்கின்றது. 1949ஆம் ஆண்டு சீனாவில் கம்யூனிச புரட்சி நடைபெற்றது. 1951ஆம் ஆண்டு திபெத் என்கின்ற நாட்டை சீனா ஆக்கிரமித்து கைப்பற்றி கொண்டது. இவர்களுக்கு எதிராக சீனர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் என்று திபெத்தில் நடைபெற்ற போராட்டம் காரணமாக 1959ஆம் ஆண்டு தலாய் லாமா இந்தியாவினுடைய இமாச்சல பிரதேசத்திற்கு குடியேறி அங்கு நாடு கடந்த ஓர் அரசை அமைத்திருக்கின்றார். சீன ஆக்கிரமிப்பு விலக வேண்டும் என்று. ஆனால் சீனா அங்கிருந்து விலக தயாரில்லை. தலாய் லாமாவினுடைய இடத்திலேயே புதிய தலாய் லாமாவை தானே நியமிக்கப் போகின்றது என்று கூறியிருக்கின்றது. இந்த புத்த மத தலைமையை சீனா கைப்பற்ற முடியாது என்றும் சீனாவினுடைய ஆதரவாளர் அதற்கு வர முடியாது என்றும் இப்பொழுது புதிய சிக்கல் உருவாகியிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய நோவா நோர்டிஸ்க் நிறுவனம் மருத்துவ துறையில் பகாசுர ஜாம்பவானாக இருக்கின்றது. சர்க்கரை வியாதிக்கான இன்சுலின்கள், மாத்திரைகள் மற்றும் கொழுப்பு காரணமாக நிறை கூடியவர்களை நிறை குறைக்கின்ற மருந்துகள், இன்சுலின் கருவி, தானாகவே இன்சுலினை செலுத்தக்கூடிய வகையிலான நவீன ஏற்பாடுகள் என்று மருத்துவ துறையில் சாதனை படைத்து அமெரிக்காவினுடைய வர்த்தக துறையில் மிகப்பெரிய வருமானத்தை உழைத்த நிறுவனமாக இருந்தது. சர்வதேச ரீதியாகவும் இதனுடைய வர்த்தகம் 175 நாடுகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இரண்டாவது காலாண்டு அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. ஏறத்தாழ 55 பில்லியன் குரோனர்கள் தொலைந்து விட்டது என்று கூறியிருக்கின்றது. இந்த நிறுவனம் பலத்த நெருக்கடியை இப்பொழுது சந்தித்திருக்கின்றது. டென்மார்க்கிலிருந்து இவ்வளவு பெருந்தொகையான பணத்தை உழைப்பதற்கு அமெரிக்க அதிபர் இலகுவில் அனுமதிக்க மாட்டார். நோவா நோர்டிஸ்க் நிறுவனம் தன்னுடைய மருந்துகளினுடைய விலையை வன்முறையாக உயர்வாக வைத்திருக்கின்றது. இது ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்களிடம் மட்டும் இருக்கின்ற காரணத்தினால் இந்த விலை உயர்வின் மூலமாக அதிகமான பணத்தை உழைத்து செல்லுகின்றார்கள். இது ஏற்க முடியாது, விலைகளை குறைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். அதேவேளை நோவா நோர்டிஸ்கினுடைய வர்த்தகம் வீழ்ச்சியடைய தொடங்கிய காரணத்தினால் பங்கு சந்தையிலும் பலத்த வீழ்ச்சி ஏற்பட்டு இருக்கின்றது. 1000 குரோனர் பெறுமதியுடைய பங்கொன்றை வைத்திருந்தவர் இப்பொழுது தன்னுடைய பங்கின் பெறுமதி 300 குரோனர்கள் மட்டுமே என்பதை அறிந்து அதிர்ச்சி அடையக்கூடிய அளவிற்கு வீழ்ச்சி காணப்படுகின்றது. இரண்டாவது காலாண்டில் 55 பில்லியன் குரோனர்கள் இல்லாமல் போயிருக்கின்றது என்றால் இதற்கு பல காரணங்கள் உண்டு. தனியே அமெரிக்க சந்தை மட்டுமல்ல, வெளியில் இருக்கின்ற சந்தைகளாலும் இந்த பாதிப்பு ஏற்பட்டதாக கூறுகின்றார்கள். முதலாவது அமெரிக்க டாலரினுடைய பெறுமதி வீழ்ந்த காரணத்தினால் வருமானத்தில் பலத்த அடி ஏற்பட்டிருக்கின்றது. 78,387 பணியாளர்கள் உலகம் முழுவதிலும் இருக்கின்றார்கள். இனிமேல் இவர்களில் வேலை குறைப்பை ஏற்படுத்தி தான் இந்த நஷ்டத்தை நிரவல் செய்ய வேண்டும். மேலும் சர்க்கரை வியாதி மருந்து 34 இருந்து 32.6% வரை விற்பனை குறைந்திருக்கின்றது. ஒசாம்பிக் என்கின்ற மருந்து 51% விற்பனை வீழ்ச்சி, இன்சுலின் விற்பனை 43.3% வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. கொழுப்பு மருந்தும் வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. இந்த மருந்துகளுக்கெல்லாம் போட்டியாக பிரதி செய்யப்பட்ட கொப்பி மெடிசின் என்று கூறப்படுகின்ற போலி மருந்துகள் சந்தைக்கு வருகின்றன. நோவா நோர்டிஸ்கினுடைய வருமானத்தில் 70% போலி மருந்துகளை குறைந்த விலையில் வந்து சாப்பிட்டு விடுகின்றன. இதனால் இவர்களை தடுப்பதற்கு எவ்வளவு போராடினாலும் தடுக்க முடியவில்லை. இந்த ஆண்டிற்குள் இவர்களை தடுத்து விட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். எனவே நோவா நோர்டிஸ்க் நிறுவனம் தன்னுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றுவதற்கு பெரும் போரை நடத்த வேண்டியதாக இருக்கின்றது. இவர்களுடைய பங்கு சந்தை நிலைமையானது ஆரோக்கியமானதாக இல்லை. இருப்பினும் மேலும் புதிய மருந்துகளை கண்டுபிடித்ததும் கொழுப்பை குறைக்கின்ற மருந்தை மாத்திரை வடிவில் கொண்டு வருவதுமாக பல புதிய கண்டுபிடிப்புகளை செய்திருக்கின்ற காரணத்தினால் எதிர்காலத்தில் வர்த்தகத்தை உயர்த்தலாம் என்று இவர்கள் கூறுகின்றார்கள். இருப்பினும் எதிர்கால சூறாவளி காற்றானது நோவா நோர்டிஸ்கிற்கு வாய்ப்பாக இருந்திருக்குமாக இருந்தால் பங்குச்சந்தையிலிருந்து இத்தனை பேர் நோவா நோர்டிஸ்கை விட்டு தலைதறிக்க ஓடியிருக்க மாட்டார்கள். எனவே இந்த இடத்தில் எல்லோரும் கவனத்தில் எடுக்க வேண்டியது, அமெரிக்க அதிபர் உற்சாகமாக பதவியில் தொடர்வேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உலக நிலை இல்லை, அவரால் எதையும் மாற்ற முடியவில்லை என்பது அவருடைய அனுபவம். மிகப்பெரிய வர்த்தக ஜாம்பவானாகிய நோவா நோர்டிஸ்கினால் இந்த பொருளாதார சந்தையில் நின்று பிடிக்க முடியவில்லை. இதுதான் கோடீஸ்வரர்கள் முதல் அதிகார வர்க்கத்தினுடைய இன்றைய தளம்பல் நிலையாக இருக்கின்றது. இந்த தளம்பல் நிலை சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். எனவே எல்லோரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் சேமிப்பில் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டியதும் அவசியமாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.